எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகும் திணை அரிசியும் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கிறேன். கேழ்வரகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் அளவுக்கு பட்டை தீட்டாத திணை எடுத்துக்கிறேங்க. இது அன்பாலிஷ் திணைங்கிறதுனால உங்களுக்கு கலர் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு மைல்டு எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இதையும் நம்ம கேழ்வரகோடையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்க போகிறேங்க. கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும், கொஞ்சமாக பருப்பு சேர்த்து செஞ்சிடனால. ஸோ இது மூணையுமே நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிடலாம். திணை வந்து பட்டை தீட்டாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கங்கே உமி மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வைக்கணுங்க. கேழ்வரகும் திணை அரிசியும் மில்லட்டுங்கிறதுனால நம்ம 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தான் இதை வந்து சமைக்கணும். இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடலாம். ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி வச்சுட்டோன்னா அதுவாகவே தண்ணி எல்லாமே வடிஞ்சிருங்க. இப்போது ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சுருக்கிற கேழ்வரகு திணை ரெண்டையும் இதோட சேர்த்துடலாங்க. கடலைப்பருப்பை சேர்த்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துடலாம். இது வந்து பெரிய மிக்சி ஜாருங்கிறதுனால நான் ஒரே டைம்லேயே அரைச்சி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா கேழ்வரகும் திணையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அப்படியே அந்த கடுகு சைஸ்க்கு தான் இருக்கும். அதனால நீங்கள் முதலையே தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைஞ்சி வராது. அதனால தான். ஸோ இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பவுடராக பொடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாதான் நமக்கு கரெக்டான பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்கான இட்லி மாவு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஆனால் அந்த கேழ்வரகோட தோல் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது அங்கங்கே சின்ன சின்ன பீஸ் இருக்கும். பட் அது ஓகே தான், ஃபைபர் தான், குழந்தைங்களுக்கு அது தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இப்போ இதை அரைச்சி வச்சாச்சு. நல்லா திக் பாட்டம் இருக்கிற பேன் வந்து எடுத்துகிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்க்குறேங்க. 1 கப் கேழ்வரகு, 1 கப் திணை எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட நான் இதுக்கு தேவையான உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வைக்கலாம். இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை அப்படியே அந்த மாவை வந்து டைரெக்டாக இதில் சேர்த்துடலாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மிக்சியில் இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கையில் எடுத்து இந்த கொதிக்கிற தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கை விடாமல் ஒரு 2-3 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா மாவு வந்து நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து அப்படியே திரண்டு வரும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுற கரண்டிலே பார்த்திங்கன்னா இது அப்படியே ஒட்டிகிட்டே வரும். நம்ம இடியப்ப மாவெல்லாம் கிளறும் போது இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ இன்னொரு ஸ்பூன் எடுத்து இந்த கரண்டியில் இருக்கிற மாவை வந்து இதோட அப்படியே சேர்த்து எடுத்து விட்டு நம்ம ஒன்றோட ஒன்று அப்படியே கலந்து விட்டோம்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் ஒரு பதத்துக்கு திரண்டு வருங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என் கை வந்து தண்ணியில் தொட்டுட்டு உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் மாவு வந்து வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு. குறைஞ்சது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. 2 விஷயம் நம்ம கவனிக்கணும் மாவை இந்த மாதிரி கிளறும்போது. ஒன்று கலர் மாறி வரும், இன்னொன்று நம்ம கிளற கரண்டியோடையே சேர்த்து அப்படியே பந்து மாதிரி திரண்டு வரும். இப்போ வந்து கையில் மாவு ஒட்டவே இல்லை, நல்ல சாஃப்டான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். நான் என்ன பண்ணுவேங்கிறது ஒரு 2-3 ரெசிபி வந்து ஐடியாஸும் கொடுத்துருக்குறேன், ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இப்போது இந்த மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க வெந்ததுக்கப்புறம். நம்ம ராகி களி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம இந்த திணையரிசி சேர்த்து செஞ்சுருக்கிறதுல பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும், இன்னுமே சாஃப்டாக இருக்கும் மாவு. மாவு ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இது கூட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதையும் சேர்த்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். துருவன தேங்காய் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேங்காய் சேர்க்க வேணாட்டி சேர்க்க வேணாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தேங்காயெல்லாம் சேர்த்து கொடுத்தோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால அவங்க வந்து குறை சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் தேங்காய் பூ சேர்த்துருக்குறேங்க. இந்த சூட்லேயே 1லேருந்து 2 நிமிஷம் அப்படியே இதை விட்டாலே போதும். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும் இந்த தேங்காய் துருவல் நம்ம வதக்குனதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ மாவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும் நம்ம தாளித்து வச்சுருக்கிறது. இப்போ நான் கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ராகி களி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி களி மாதிரியே நான் செஞ்சு காட்டுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. மாவு வந்து கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. அதனால நம்ம இந்த மாதிரி பெரிய உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சிட்டோன்னா நம்ம சின்ன வயசுலலாம் ராகி களி கூட நம்ம வந்து குழம்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்ருப்போம்ல, அந்த மாதிரி தட்டைப்பயிறு சேர்த்து காரக்குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பூண்டு சேர்த்து புளிக்குழம்பெல்லாம் வச்சு இதுக்கு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு பெரிய உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். களி நம்ம இப்படி தான் சர்வ் பண்ணுவோம் இல்லையா, இது கூட குழம்பு உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். காரக்குழம்பு வத்த குழம்பு எல்லாமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. ஸோ எனக்கு நான் இந்த மாதிரி தான் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு இப்போ நான் துருவின தேங்காய் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது சேர்த்து குட்டி குட்டி மினி கொழுக்கட்டை மாதிரியும் உருண்டை மாதிரியும் செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன், உங்களோட விருப்பம் தாங்க. தேங்காய் கொஞ்சம் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஸோ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு கரண்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு என்ன ஷேப்பில் என்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மீதி இருந்த மாவில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மினி கொழுக்கட்டை மாதிரியும் நான் பிடிச்சி வச்சுருக்கிறேன். ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டியும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இல்லைனா நம்ம இடியப்பம்லாம் அவிப்போம் இல்லையா, அந்த தட்டில் இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா ரொம்ப க்ளோஸாக வைக்காமல் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம போட்டிருக்க அந்த தேங்காய், வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அவிச்சு எடுக்கிறோம் இல்லையா, இந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு இட்லி மிளகா பொடி சேர்த்து சர்வ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம உருட்டி எடுத்து வச்சிருக்கிற இந்த களி உருண்டை மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி குழம்பு தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். நான் குழம்பெல்லாம் எதுவும் வைக்கலை, பட் காரசாரமாக ஒரு சட்னி அரைச்சேன் நான். அதுக்கு இது தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். வேறு உடம்புக்கு கெடுதல்னு எதுவுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு இந்த ஆவியில் வேக வச்ச கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. இல்லைன்னா சம்டைம் கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து குழந்தைங்களுக்கு இது கூட சட்னி வச்சு சர்வ் பண்ணால் ஆசையாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த கொழுக்கட்டையை விட அந்த களி மாதிரி நம்ம உருட்டி எடுத்தோம் இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும். அது வந்து ராகி களி பிடிக்கிற எல்லாருக்குமே அது பிடிக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.